அடர்ந்த காட்டில் வருடாந்திர காய்கறி திருவிழா கோலாகலமாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் திடீரென்று ஐயோ, என் கேரட் என்று ஒரு அலறல் கேட்டது. மொட்டு முயலின் பிரம்மாண்டமான பரிசு வென்ற கேரட் காணாமல் போயிருந்தது. கவலைப்படாதே மொட்டு, நான் கண்டுபிடிக்கிறேன் என்று ஒரு கம்பீரமான குரல் கேட்டது. அது வேறு யாருமல்ல, நமது துப்பறியும் கணியன் நரிதான். கணியன் தனது பூதக் கண்ணாடியை எடுத்து திருட்டு நடந்த இடத்தை சோதனையிடத் தொடங்கினான். இங்கே சில கால்தடங்கள் இருக்கின்றன என்றான் கணியன். இவை மிகவும் சிறியதாகவும் ஆழமாகவும் இருக்கின்றன. அவன் சுற்றும் முற்றும் பார்த்தான். மரக்கிளையில் அமர்ந்திருந்த கரிக்காகம், நான் பார்த்தேன். யாரோ ஒருவர் கேரட்டை உருட்டிக்கொண்டு ஓடினார் என்று கரைந்தது. எந்த பக்கம் ஓடினார்கள் கரி என்று கணியன் கேட்டான். கரிக்காகம் தனது இறக்கையால் ஆற்றங்கரை பக்கத்தை காட்டியது. கணியன் அந்த திசையை நோக்கி வேகமாக நடந்தான். ஆற்றங்கரையில் சீலா ஆமை மெதுவாக வெயில் காய்ந்து கொண்டிருந்தது. சீலா, இந்த பக்கமாக ஒரு பெரிய கேரட்டுடன் யாராவது வருவதை பார்த்தாயா என்று கணியன் கேட்டான். ஆம் கணியன் என்றது சீலா. ஒரு சிறிய முள்ளம்பன்றி அந்த பெரிய கேரட்டை மிகவும் சிரமப்பட்டு உருட்டிக்கொண்டு ஆற்றின் மறுகரைக்குச் சென்றது. அது மிகவும் பசியாக இருப்பதாகச் சொன்னது. கணியனுக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. அவன் ஆற்றைக் கடந்து ஒரு புதரின் பின்னால் ஒளிந்திருந்த முள்ளம்பன்றியை கண்டுபிடித்தான். அதன் அருகே பிரம்மாண்டமான கேரட் இருந்தது. முள்ளம்பன்றி பயந்து நடுங்கியது. திருடுவது தவறு என்று கணியன் மென்மையாகச் சொன்னான். உனக்கு பசியாக இருந்தால் நீ கேட்டிருக்க வேண்டும். முள்ளம்பன்றி தனது தவறை உணர்ந்து தலைகுனிந்தது. கணியன் முள்ளம்பன்றியை மொட்டு முயலிடம் அழைத்து சென்றான். முள்ளம்பன்றி மன்னிப்பு கேட்டது. மொட்டு முயலுக்கு இரக்க மனம். பரவாயில்லை, நாம் எல்லோரும் பகிர்ந்து சாப்பிடலாம் என்றது. அன்று மாலை காட்டிலுள்ள அனைவரும் மைனஸ் கணியன், மொட்டு மற்றும் புதிய நண்பனான முள்ளம்பன்றி மைனஸ் அந்த பெரிய கேரட்டை ஒன்றாகச் சேர்ந்து மகிழ்ச்சியாகச் சாப்பிட்டார்கள். பகிர்வதுதான் உண்மையான சந்தோஷம் என்பதை அனைவரும் உணர்ந்தனர்.